இருள் நிறைந்த அண்டத்தில் கைலாய மலையின் மெருகு நிலவொளியில் ஒளிர்ந்தது. புலித்தோலின் மேல் தியானத்தில் அமர்ந்தார் பரமசிவன். ஜடையிலிருந்து பாய்ந்த கங்கை உலகத்தை புனிதம் செய்தது. ஆனால் பூமியில் அசுரர்களின் கொடுமை அதிகரித்தது. மக்கள் அழுது இறைவனை பிரார்த்தித்தனர். அந்த நேரத்தில் சிவபெருமான் கண்களை திறந்தார். மூன்றாவது கண் தீப்பொறியாக ஜொலித்தது. அந்த அக்னியில் அசுரர்கள் சாம்பலானார்கள். தர்மத்தின் சக்தி மீண்டும் நிலை பெற்றது. பூமியில் அமைதி மீண்டும் பிறந்தது. நதிகள் பாய்ந்தன. பசுமை மலர்ந்தது. மக்கள் பக்தியில் திளைத்தனர். சிவபெருமான் சிரித்தபடி தியானத்தில் அமர்ந்தார். உலகுக்கு ஒரு செய்தி: தர்மம் எப்போதும் வெல்வதே. ஓம் நம் சிவாய. வணக்கம் நண்பர்களே, நம்ம Deshni vlogs subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களுக்கு பெரிய வலிமை. இப்போதே ஜாயின் பண்ணுங்க. நம்மோட பயணத்துக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுங்க.